அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். kanni rasi நேயர்களுக்கு குரு பகவான் வக்ர நிவர்த்தி. இந்த குரு வக்ர நிவர்த்தினால் உங்களுடைய ராசிக்கு எந்த அளவுக்கு ஒரு யோக பலன்கள் இந்த குரு பகவான் கொடுக்க போறார் அப்படிங்கிறது பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதலாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. kanni rasi நேயர்கள் அப்படின்னா கன்னியில் பிறந்தவர்கள் அன்பு, அரவணைப்பு, மற்றவங்களை உதவி செய்கிறது, மற்றவங்களுக்காகனே ஒரு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ராசினரை யாருன்னு கேட்டோம்னா அது kanni ராசிக்காரர் தாங்க. சிறு வயதிலிருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுப்பாக இருந்திருப்பீங்க. அதாவது விளையாட்டுத்தனத்திலையும் சரி, படிக்கும்போதும் சரி, படித்த பிறகு வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விதத்திலையும் இப்படித்தான் வாழணும், இந்த மாதிரி தான் இருக்கணும், நமக்கு எவ்வளோ நெருக்கடி வந்தாலும் நாம்பளா இருக்கணும்னு நினச்சி ஒரு ரசனையோட வாழ தெரிஞ்சவங்க யாருன்னு கேட்டோம்னா அது kanni rasi நேயர்கள் மட்டும்தான். இந்த கன்னிக்கு பார்த்தோம்னா புதன் பகவான் ஆட்சி உச்சம், ரொம்ப அறிவு இருக்கும், ரொம்ப ஒழுக்கமாக இருப்பீங்க. அதே சமயத்தில் அடுத்தவங்களுக்கு ஐடியா சொல்கிறதுல உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். ஆனால் நாம் எப்படி இருப்போம்னா ரொம்ப நல்லவங்க. நல்லவங்கங்கிறது யாருங்க? ஏமாளிகள் தான் நல்லவங்க. எல்லாரையும் நம்பி நம்பி ஏமாறுறது. இவங்க நல்லவங்க, அவங்க நல்லவங்க, கட்டிய வீட்டுக்கு புகுந்த வீட்டுக்கு நல்லவங்க, கட்டின மனைவி வீட்டுக்கு நல்லவங்க, இப்படி கூட பிறந்தவங்கள இருந்து கூட வளர்ந்தவங்க வந்தவங்க வரைக்கும் எல்லாரையும் நம்பி ஒரு காலகட்டத்தில் பார்த்தோம்னா ஏதாவது ஒரு ரூபத்தில் யாருக்கிட்டையாவது ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க. சந்தித்து கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு சம்பாரித்த என்னுடைய உழைப்பை மற்றவங்க கிட்ட மொத்தமாக நான் வாரி கொடுத்த மாதிரி ஆகிப்போச்சு, இன்றைக்கி நான் ஏமாளி ஆகிட்டேன் அப்படிங்கிறதுல அது யாருன்னு கேட்டோம்னா kanni rasiக்காரர் தான். இன்னொரு விதத்தில் பார்த்தோம்னா உதவி செய்தியே ஊதிரியம் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. அன்புக்கு அடுத்தவங்களுடைய கஷ்டத்தை நம்ம புரிஞ்சு ஐயோ அவங்க கஷ்டம்னு நம்ம தேடி போய் உதவி பண்ணணும். நாம் கம்முன்னு இருந்தாலும் நம்ம செயல்பாடு கம்முன்னு இருக்காது. கஷ்டம்னா அவங்க கேட்குறாங்களோ இல்லையோ, அவங்க வேண்டி இவங்க கஷ்டப்படுறாங்க, அப்போ நாம் தானே செஞ்சாகணும் அப்படின்னு போய் செய்வீங்க. கடைசியில் பார்த்தா அது நீங்கள் ஒரு விஷயத்தில் சிக்கிக்குவீங்க. இந்த மாதிரி சட்ட சிக்கல் மட்டும் கிடையாதுங்க, சட்ட ரீதியாகவும் சில சிக்கல்கள் நல்லது செஞ்சு சிக்குவீங்க. டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விதத்திலையும் சில பிரச்சனைகள் சிக்குவீங்க. உண்மையை சொல்ல போனோம்னா வாழ்க்கை சம்பந்தப்பட்ட ரீதியிலையும் நம்பிக்கையினால் சில பாதிப்புகள் அடைஞ்சிருப்பீங்க குடும்பத்துக்குள்ள.
கணவன் மனைவிக்குள்ள அன்புக்கு பாசத்துக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய சில நபர்கள் மற்றவங்களுடைய சூழ்ச்சினால உங்களுடைய குடும்பத்திலையும் சில சிக்கல்களை சந்திக்கக்கூடிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கும். இந்த சூழ்நிலைகள் எல்லாமே நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுங்கிற மாதிரி மாறி மாறி நமக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டங்கள் உருவாகிட்டு இருக்குது அப்படின்னு வருத்தப்படக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவானின் வக்ர நிவர்த்தினால் உங்களுடைய ராசிக்கு இப்போ பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். இயல்புக்கும் மாறான நிலையில். நல்லவங்கிறது நல்லவங்களா தாங்க இருக்கணும், கெட்டவங்கிறது கெட்டவங்களா இருந்தா நம்ம ஒதுங்கி போயிடுறோம். கெட்டவங்க நல்லவங்களா நம்ம கிட்ட வந்து நெருங்கி வந்து உறவாடினாங்கன்னா எப்படி இருந்தாலும் ஒரு உதிரத்தை கொடுத்துருவாங்க. அதே மாதிரி நல்லவங்க திடீர்னு கெட்டவங்களாக்கிட்டாங்கன்னா ஏதோ ஒரு சுயநலத்துக்காக அப்படி மாறும்போது நம்ம பெரிய இழப்புகளை சந்திப்போம். அந்த மாதிரி குரு பகவான் தான் 9 நவ கிரகங்களிலேயே முழு சுபர கிரகம். அப்போது குருவருள் திருவருள் யார் சொல்கிறோம் அப்படின்னா, குரு தான் ஒருத்தருக்கு ஞானத்தையும் அறிவையும் ஒழுக்கத்தையும் அறநெறி தவறாத நல்ல ஒரு மன திடத்தையும் கொடுக்கிறது குரு பகவான். அதனால தான் தனக்காரகன். தனம்னா செல்வாக்கு. செல்வாக்கு எப்படி வரும்? நியாயமாக இருந்தால் தான் செல்வாக்கு வரும். ஒழுக்கமாக இருந்தால் தான் ஒரு இடத்துல நிரந்தரம் வேலை செய்ய முடியும். நல்லா இருந்தால் தான் பெண் கொடுப்பாங்க, ஒரு வீட்டுக்கு போய் வாழ முடியும் பெண் ஜாதகமாக இருந்தாலும். அப்போது அந்த நல்ல ஒழுக்கத்தை கொடுக்கக்கூடியது குரு பகவான். அதனால் தனக்காரகன். அது மட்டும் இல்லை, புத்திரகாரகனும் குரு பகவான் தான். அப்பேற்பட்ட குரு வக்ரத்திலிருந்து எப்படி இருந்திருக்கும்? அதுவும் பாக்கியஸ்தானத்தில் உங்களுக்கு சுகஸ்தானாதிபதியும் குரு, அதாவது கலஸ்திரஸ்தானாதிபதியும் குரு. அப்போ பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது பொற்காலம். ஆனால் வக்ரத்தில் இருந்தது எதுவுமே அமையலை, எதுவுமே கிடைச்சது நிலைக்கலை, வந்தது சிறப்பாக இல்லை, சம்பாரிச்சேன் இழந்துட்டேன், வேலை கிடைச்சது பிரச்சனை, இப்படிதாங்க கன்னிராசிக்காரர் அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. இன்னும் சொல்ல போனோம்னா சில விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த உறவு முறை இருக்குது பார்த்தீங்களா, உங்ககிட்ட பழகிறவங்க கூட சந்தர்ப்பத்துக்கு இந்த மாதிரி தான் பழகிட்டு இருந்திருப்பாங்க. ஒரு கட்டத்தில் தெரியவே தெரியாது, நம்பி நம்பி ஏமாந்துட்டு இருந்திருப்பீங்க. சமீப காலம் தான் தெரிஞ்சிருக்கு, ஆனால் தெரிஞ்சு ஒன்றும் பண்ண முடியல. இந்த ஒரு சூழ்நிலையை மாற்றம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் 4ஆம் அதிபதி சுகஸ்தானாதிபதியும் 7ஆம் கலஸ்திரஸ்தானாதிபதியும் குடும்ப சிக்கல்கள் எல்லாம் தீர்த்துருவீங்க, கவலைப்படாதீங்க. உண்மையிலேயே கூட்டு தொழிலில் சிக்கல் இருக்குதா, கண்டிப்பாக தீர்ந்துடும். கூட்டாளினால பிரச்சனை தீர்ந்துடும். நம்பி டாக்குமெண்ட்ல கையெழுத்து போட்ட பிரச்சனை கேஸ் வரைக்கும் போயிட்டு இருக்குது, தீர்த்துருவீங்க, கண்டிப்பாக தீர்த்துருவீங்க. அப்பார் வழியில் சொத்து பிரச்சனைகள் இருக்குதா? கண்டிப்பாக தீர்ந்துடும், கவலைப்படாதீங்க. அப்பாவுக்கு உடல் ஆரோக்கிய பாதிப்புகளா? சரியாயிரும். அப்பா உறவு முறையில் இன்னைக்கு வெறுப்பா இருக்குது, பேச்சுவார்த்தை கூட இல்லாத அளவுக்கு போயிருமாட்டிருக்கு. எல்லாம் இருந்தும் பக்கத்தில் இருந்து கண்ணார பார்த்தும் இன்னைக்கு சந்தோஷமா ஒரு இடத்துல அன்போடு அரவணைக்க முடியும். கண்டிப்பாக கணவன் மனைவிக்கு ஒற்றுமை கண்டிப்பாக சரியாயிரும். கல்யாணமே நடக்காமல் இருக்குதுங்க, திருமணம் எல்லாம் இருக்குது, வேலை இருக்குது, உத்தியோகம் இருக்குது, சம்பளம் இருக்குது, எல்லாத்தோட ஒழுக்கமாக இருக்கிறேங்க. கன்னிராசிக்காரர் ஒழுக்கமாக தான் இருப்பீங்க. திருமணம் நடக்கலையா? கண்டிப்பாக நடக்கும். தள்ளி தள்ளி போன விஷயங்கள், நாம் போட்ட கணக்கை நம்ம சரியாக பயன்படுத்த முடியாமல் யோசித்து தடுமாறி நிற்கக்கூடிய கன்னிராசி நபர்கள் நிச்சயமா இந்த குரு பகவானின் வக்ர நிவர்த்தி பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி இருந்து உங்களுக்கு மே மாதம் 14ஆம் தேதி வரைக்குமே இந்த காலகட்டத்தில் இன்னொரு அற்புதம் என்னன்னா, உங்களுக்கு பாக்யாதிபதி 9ஆம் அதிபதி 2ஆம் அதிபதி சுக்கிர பகவான் ஆச்சுங்களா. அதாவது 9 ஒருத்தருக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், இன்னொன்று 2 தனத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். தனம்ங்கிறது நீங்கள் மகாலட்சுமி பெண்ணாக இருந்தால் உங்கள் மாதிரி பொறுமைசாலி யாரும் கிடையாது, கையில் 10 வச்சிருப்பீங்க. யாராவது ஒரு திடீர்னு ஒருத்தருக்கு ஹாஸ்பிட்டல் செலவு வந்தால் கூட இவங்க கிட்ட போனால் நம்ம 10 ரூபா வாங்கிட்டு வரலாம், கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை. சில பேருக்கு கோடி கோடியாக வச்சுருப்பாங்க, ஆஹா அவங்க கிட்ட போனோம்னா கொடுக்க மாட்டாங்க. உங்ககிட்ட பணமே இல்லாமல் இருந்தால் கூட உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது, அங்கே போனோம்னா நம்மளை எப்படியும் காப்பாற்றிடுவாங்க, 10 ரூபா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் அப்படி நடந்துக்குவீங்க. அதுக்கு காரணம் 2ஆம் அதிபதி தனஸ்தானாதிபதி சுக்கிர பகவான். தனம், செல்வாக்கு, புகழ், ஒரு பார்க்கறதுக்கே ஒரு அட்ராக்டிவாக இருப்பீங்க. அதாவது இருக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. எங்கே போனாலும் ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு இன்னைக்கு இந்த நெருக்கடிகள் எல்லாமே சிக்கி இருந்தாலும், ஆனால் உங்களுக்கு தனஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல உச்சமடைகிறார். இது மாளவிய யோகம். 7ஆம் அதிபதி 9ஆம் இடத்துலையும் 9ஆம் அதிபதி 7ஆம் இடத்துலையும் பரிவர்த்தனை யோகம் அடையிறது உங்களுக்கு அற்புதத்தை கொடுக்கும். உங்களுக்கு நிச்சயமா மே மாதத்துக்குள்ள இந்த பிப்ரவரியிலிருந்து கணக்கு போட்டுக்குங்க, நீங்க எடுத்த காரியங்கள் ஜெயிச்சிருவீங்க. திருமணமாகாத நபர்களும் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளும் அதே மாதிரி வேலை இழப்புகள் சந்திச்சு மன வருத்தம் மன வேதனைப்பட்டு இருக்கக்கூடிய நபர்களும் உடல் ஆரோக்கியத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய கடக கன்னிராசி நேயர்களுக்கு நிச்சயமா இந்த கன்னி ராசிக்கு அற்புதமான ஒரு சிறப்பு அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடிய பலம் இந்த குரு பகவானின் வக்ர நிவர்த்தி என பரிவர்த்தனை யோகமும் பெற்றிருக்குது. அதோட உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய தீராத ஒரு சில கற்பனைகள் இருக்கும். நான் இதை செய்யணும், அதை செய்யணும், வீடு கட்டணும், இடம் வாங்கணும், இந்த நகை நட்டு உருவாக்கணும், எல்லாம் இருந்தது அடகடைக்கு போகக்கூடிய சூழ்நிலைகள் ஆகிப்போச்சு, எல்லாம் விரயங்கள் பண்ணிட்டேன், எனக்குன்னு எதுவுமே இன்னைக்கு இல்லாத சூழ்நிலைகள் இருக்குது, எல்லாம் மாற்றி அமைக்கணும், நான் எதுக்கு வாழ்ந்துட்டு இருக்கேன்னு தெரியாத அளவுக்கு மனக்குழப்பமாக இருக்குதுங்க. நான் இதுக்கெல்லாம் எப்போ ஒரு முடிவு காலம், நான் எதிர்பார்த்த ஒரு சந்தோஷ மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படின்னு ஏக்கத்தை போக்கக்கூடிய ஒரு பொற்காலம்தான் குரு பகவானின் வக்ர நிவர்த்தி. இந்த காலத்தில் நீங்கள் நினைச்சதை மட்டும் சாதிக்கிறது இல்லாமல் நீங்கள் நினைக்காத எதிர்பார்க்காமல் ஒரு நல்ல விஷயங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு அமைஞ்சு வரும். உங்களை யார் எதிரியை நினைச்சாங்களோ அவங்க விலகுவாங்க. யார் நண்பர்கள் நம்மளை வந்து பாதகமாக நினச்சி பிரிஞ்சு இருந்தாங்களோ ஒன்று இணைவாங்க. குடும்ப வாழ்க்கையில் உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய உழைப்பு என்னங்கிறத மற்றவங்களை அறிஞ்சு வேலை உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு செல்வாக்கை கொடுக்கும். அரசாங்கத்துறையில் வேலை செஞ்சுட்டு இருந்தவர்களுக்கு ஆரம்ப காலத்தில் இருந்த பார்த்துட்டோம்னா கடினமான உழைப்பு கொடுத்தாலும் அந்த இடத்துல மன வெறுப்புகளோடு வேலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் மற்றவங்களால் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரி இன்னல்கள், ஒரு டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்கறது, அது மட்டும் கிடையாது, ஒரு ப்ரொமோஷன் கண்டிப்பாக இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது அமையுங்கிறதுனால முயற்சிகள் பண்ணுங்கள். கண்டிப்பாக அற்புதமான ஒரு வளர்ச்சி நிச்சயமாக இருக்கும். எல்லாத்த விட கலைத்துறையில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு நீங்கள் நினச்ச ஒரு இலக்கை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இது உருவாகும். ஏன்னா நீங்கள் வந்து நல்ல ரசனையோடு இருக்கக்கூடியவங்க, எதையுமே ரசித்து இதை இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கற்பனையை நிஜமாக்கக்கூடிய ஒரு அமைப்பு இல்ல ஒரு ராசி தான் இந்த kanni ராசிக்காரரு. ஆனால் கடுமையான கஷ்டங்களும் போராட்டங்களும் சந்திச்சிங்க. அந்த குரு பகவான், ஏன்னா உங்கள் ஜென்மத்தில் கேது வேறு உட்காந்துருச்சு, உடல் ஆரோக்கியம் கூட சரியில்லாமல் தான் இருந்தது. ஆனால் மருத்துவ செலவுகளும் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அந்த குரு வக்ர நிவர்த்தியாகி ஐந்தாம் பார்வையும் உங்கள் ஜென்மத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக கெடு பலன்கள் விலகி சுப பலன்கள் சுபவிருத்தியாக போகுது. முயற்சிகள் எடுங்க, வளர்ச்சி இருக்கும். இப்போ சொன்ன பலன்கள் கோச்சார பலன். கோச்சாரங்கிறது ராசி அடிப்படையாக வச்சு கிரக பலன்களை நம்ம சொல்றதுங்க. இருந்தாலும் பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. ஏன்னா பிறப்பு ஜனன ஜாதகம் தான் லக்னம், தசாபுத்தி, தசாபுத்தியோடைய முழுமையான, அதாவது சுப யோகங்களா இல்லை அசுப பலன்களா அப்படிங்கிறத வச்சு முழுமையாக நம்ம நிர்ணயிக்க முடியும். ஒருத்தருடைய வளர்ச்சி, ஒருத்தருடைய பணவரவு, தனவரவு, ஒரு அதிகாரம் எல்லாமே எதை சார்ந்து இருக்குதுன்னா விடாமுயற்சியும் உழைப்பும் மட்டும் கிடையாதுங்க. அதாவது நம்மளுடைய நேரம்னு நம்ம சொல்கிறது நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வச்சு தாங்க நவகிரகங்களுடைய அடிப்படையில் தாங்க நம்ம நிர்ணயம் பண்ணுறோங்க. அப்படிங்கிறதுனால உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை நீங்கள் பார்த்துக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய date of birth, time, place இது மூணையும் தெரியப்படுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கலாம், சந்தேகங்களையும் கேட்டு அறிஞ்சிக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.